வருங்கால இந்தியாவுக்கு வணக்கம். நான் ஏன் இப்படி வரணும்னு ஆசைப்பட்டேன்னா, உங்களால் தான் இந்த ஸ்டேஜ் எனக்கு அமைச்சு கொடு, நீங்கள் தான் கொடுத்தீங்க இந்த ஸ்டேஜ். இல்லைன்னா நான் உங்களை ஒருத்தனா நான் இருந்திருப்பேன் இத்தனை வருஷமாக. இத்தனை வருஷமாக என்னை அழகுபடுத்தி என்னோட ஸ்டேஜில் நிப்பாட்டி இருக்கீங்கன்னா, நான் வெறும் அங்கிட்டு அப்படி வந்து ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஹலோ சொல்கிறத விட உங்கள் மத்தியில் வந்து உங்கள் எல்லாரையும் சந்தித்து வந்து நிற்கணும் அப்படின்றது ஆசை. ஏன்னா நானும் காலேஜில் கல்ச்சரல் செக்ரட்டரியாக இருந்ததுனால எனக்கு தெரியும் கஷ்டம், எப்படி கல்ச்சர்ஸ் நடத்தணும், சீஃப் கெஸ்ட் எல்லாம் எப்படி கூட்டிகிட்டு வந்து எப்படி உற்சாகப்படுத்தணும்னு. It's just that I want to be part of this V I T campus. I want to be part of you all. That's why I want to come in between in between them. Thank you all for actually giving us this space along with your celebrations. Thank you first. முதல்ல உங்க எல்லோருக்கும் நன்றி. In, in fact, I have to thank uh, the faculty and the students.
இறைவனுக்கு நன்றி. உங்களை எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. லைஃப்பில் நல்லா வாங்க, ஏணியை கூரை மேலே போடாதீங்க, வானத்தில் போடுங்க. வாழ்த்துக்கள். எங்கள் இயக்குனர் ஹரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என் தம்பி விஷால் கடினமான உழைப்பாளி, அவருடைய உழைப்புக்கு இன்னும் பல தளங்கள் இருக்குது. வாழ்த்துக்கள் தம்பி. சார் டிஎஸ்பி சார் வாழ்த்துக்கள் சார். விவேகா சார் வாழ்த்துக்கள். சகோதரர் கார்த்தி சார் வாழ்த்துக்கள் சார். சந்திப்போம் இருபத்தாறாம் தேதி ஏப்ரல் இருபத்தாறு சந்திப்போம்.
நீங்க பேசாமலா? Captain of the ship.
எல்லாருக்கும் வணக்கம். ரத்னம் எனக்கு பதினேழாவது படம். விஷால் கூட வந்து எனக்கு மூணாவது படம் இது. டிஎஸ்பி கூட ஆறாவது படம். ஏற்கனவே சிங்கத்தில் வந்து அந்த அளவுக்கு சாங் கொடுத்தாரு. இந்த படத்தில் ஆறு சாங், ஆறு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்கள் முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு எல்லோரும் ரசிக்கிற மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மெலோடி இருக்குது, இன்னும் ஒரு மூடான சாங்ஸ்லாம் கூட ஒரு மூணு இருக்குது. ஸோ ஆனால் ஊ சொல்றியா மாமா மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த மூடு நினச்சிருக்கீங்க, இது வேறு மூடு, இது எமோஷனல் மூட். ஸோ இந்த படத்தை பற்றி நான் சொல்கிறதா இருந்தால் சரியான ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும்னு நினச்சேன். விஷால் கூட ஏற்கனவே ரெண்டு படம் ஆக்ஷன் இருந்தாலும் ஃபேமிலி எமோஷன் நிறையா இருந்துச்சு. இதில் வந்து ஒரு சரியான ஆக்ஷனாக இருக்கணும். ஒரு சாமி, ஒரு சிங்கம், இதிலெல்லாம் பார்த்த அந்த ஆக்ஷன் எனர்ஜி இந்த இந்த கதைக்குள்ளே இருக்கணும்னு நினச்சி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணோம். அது ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. விஷால் வந்து வேறு லெவலில் வந்து ஆக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. பர்ஃபார்மன்ஸ் கண் கலங்க வைக்கிற மாதிரி நிறையா ஸ்கோப் இருந்துச்சு. எனக்காக வந்து ஒரு இருபது நாளில் வந்து ஒரு தாமிரபரணி விஷாலாக வந்து நின்னார்.
ஸோ எல்லாமே வந்து ஆரம்பித்த மாதிரி இருந்தா இருந்துச்சு. படத்தை முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் உங்கள் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணுறோம். விஐடி ரொம்ப பெருமையான ஒரு கேம்பஸ் இது. இது வந்து எனக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். உங்கள் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷம், நன்றி, thank you.
அடடா, V I T
Hello V I T, how are you? அனைவருக்கும் வணக்கம், అందరికీ நமஸ்காரம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? అందరూ బాగున్నారా? கலக்கலாம் தம்பிகளா, தம்முடு, let's do. Thank you guys. Thank you so much for all the love. I've been on the same stage. I performed at uh, V I T um, sometime back. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு திருப்பி இன்னைக்கு இங்க வந்து எங்க சாங் லான்ச் பண்ணுது. ஆனால் நான் ஜாஸ்தி பேச விரும்பல, ஏன்னா you have been waiting for a very long time. We want to launch the song and show you guys the song and hope you all will love it and enjoy the song. And uh, the name of the song is, ஒன்று கொடுங்க சார், சீக்கிரமா கொடுங்க, சீக்கிரமா கொடுங்க.
name of the song.
ஆ, அது அப்படி.
ஆமா ஆமா, அந்த அந்த ஒரு ரிவீல் மாதிரி பண்ணிடலாம் சார். நேம் ஆஃப் the song என்ன?
ஆமா, அது ஓபன் பண்ணுங்க.
விஐடி எனர்ஜி குறையுது விஐடி.
சாங் ஏன் சாங்கோட பேர் தெரியுமா?
ஆ, என்ன சார் பேரு? ஆ
Don't worry don't வரிடா மச்சி. இந்த புடிங்க சார், இதுதான் பாட்டோடைய பேரு. ஏன்னா darling Vishal brother, please come forward. எல்லாரும் முன்னாடி வாங்களேன், எல்லாருக்கும் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து பல விதமான பிரச்சனைகளை பார்த்துருக்கோம் இந்த கடந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல, கோவிட் அது இதுன்னு சொல்லிட்டு, இல்லையா? ஏன்னா என்ன நடந்தாலும் லைஃப்ல ஒன்னே ஒன்று நம்ம we have to remember one thing: don't worry, don't worryடா மச்சி. Finally everything is gonna be great. Are you guys ready to agree with me? So let's all sing together, Don't Worry மச்சி. இப்போ இந்த சாங் வந்து உங்க முன்னாடி லான்ச் பண்ண போறோம். அண்ட் இந்த சாங்ல வந்து விஷால் சார் வந்து பயங்கரமா சில சூப்பரான ஹுக் ஸ்டெப்லாம் ஆடி இருக்காரு. இந்த ஹுக் ஸ்டெப்பை நீங்க நல்லா உத்து கவனிச்சு நீங்களும் அதோட ஆடுங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன மேட்டர் வச்சிருக்கோம்.
ஆமா.
Are you guys ready to rock with us and break the floor tonight, girls and boys? தம்பிகளா, இந்த பக்கம் பாருங்க, பொண்ணுங்க போடுற சத்தத்துல பாதி கூட இல்லைங்க.